வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்க. மீண்டும் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கடும் சரிவில் காணப்படுறதில்ல. வெள்ளியோட விலை ஒரே நாளில் கடும் சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் இந்த வாரத்தில் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 272, ஒரு கிலோ 2,72,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறதில்ல. ஒரே நாளில் வெள்ளியோட விலையானது கிலோவுக்கு 5000 அப்படிங்கிற கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த சரிவு மேலும் இந்த வாரம் முழுக்க தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வாரத்தோட முதல் பகுதியில் அதிரடியான ஏற்றமும் வாரத்தோட பிற்பகுதியில் கடும் சரிவுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்க வேலை இந்த வாய்ப்புகளையும் சூழலையும் மேலும் மேம்படுத்தும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு அவுன்ஸுக்கு $50 மேலே சரிஞ்சு காணப்படுது. இது தொடர்ந்து சரிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்க வேலையில் 24 தங்கம் ஒரு கிராம் 13,909 ரூபாயாக காணப்படுற அதே வேளை சவரன் விலை 1,11,272, அரை பவுனோட விலை 55,636 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாளில் 440 ரூபாயும் கடந்த 2 நாட்களில் 704 ரூபாய் அப்படிங்கிற கடுமையான சரிவில் தங்கத்தோட விலை சவரனுக்கு காணப்படுறவில்லை. இது மேற்கொண்டு 1,11,000லேருந்து 1,08,000 9,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் மேற்கொண்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்க அதே வேளையில் அடுத்து 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 12,750 ரூபாயாக இருக்குது. இதே வேளையில் நம்மளுக்கு சவரன் விலையை பொறுத்தவரை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,02,000 ரூபாயாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அரை பவுனோட விலை 51,020 ரூபாயாக காணப்படுற அதே வேளையில் இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி மட்டும் நம்மளுக்கு வந்து 400 ரூபாய் விலை சரிஞ்சிருக்கு சவரனுக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த 2 நாட்களில் 640 ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இது மேற்கொண்டு 1,02,000லேருந்து 98,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு.